அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சையப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, Periyappati ஏரியாவில் உடுமலை பல்லடம் சேட் ஹைவே பக்கத்தில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60 சென்ட் பூமிங்க. ஒரே ஸ்கொயராக ஒரு பாக்ஸ் மாதிரி பக்கத்தில் இல்லாமல் நல்லா கேரளா மாதிரி தோப்பு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. 60 சென்ட் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த 60 சென்ட் எப்படி பார்த்தீங்கன்னா கிளசரு பூமியே வருங்க. பக்கத்தில் பூரா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கோயம்புத்தூர்காரர் நிறைய வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நிறைய வீடு கட்டிக்கிற அப்படிங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் வருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் சாலை பஸ் ரூட்டுங்க. இந்த 60 சென்ட்டுக்கு ஒரு போர் இருக்குதுங்க. போரில் பார்த்தீங்கன்னா ஓட்டி வச்சுருக்கிற அப்படிங்க ஒரு போர். அதில் ஒரு 300 அடி தண்ணி, 300 அடியிலேயே தண்ணி தீரா தண்ணி இருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வரும். PAP தண்ணி பாயுங்க. நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க 60 சென்ட்டுக்கு. ஒரு சைடு PAP வாய்க்கால் வந்து 6 மாதம் தண்ணி போகுங்க. அது மாதிரி ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலை மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்க ஊர் மாதிரி நிறைய ஆகிருக்குது. தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 60 சென்ட் எங்கேயுமே கிடையாது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து இந்த 46 லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக உட்காந்து பேசுனா குறைச்சி பேசலாம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த சின்ன பெட்டுகளை எங்கேயுமே இல்லை. இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரோட்டு மேலே இருக்குது. நன்றி, வணக்கம்.